இன்னும் ஒரு வாரத்தில் காசா போர் நிறுத்தப்படும், டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் போர் நடந்து வருகிறது. இதில் பாலஸ்தீனத்தில் 60,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த போரால் காசா நகரமே முற்றிலுமாக உருக்குலைந்து மக்கள் வாழ தகுதியில்லாத நகரமாக மாறிவிட்டது. போர் விதிமுறைகளை மீறி பள்ளிகள், மருத்துவமனைகள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக குற்றச்சாட்டும் எழுந்தது. பல்வேறு நாடுகளுடைய தலையீட்டின் பேரில் இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே 42 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் மீறி இரு தரப்பினரும் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். ஒரு கட்டத்தில் ஹமாஸ் அமைப்பினர் இந்த போரிலிருந்து பின்வாங்க தொடங்கினார்கள். சமீப காலமாக காசாவின் மீது இஸ்ரேல் தாக்குதல் அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவ படைகளுக்கு ஹமாஸ் அமைப்பினர் பதிலடியும் கொடுத்தாலும் இஸ்ரேலின் வலிமையை அவர்களால் சமாளிக்க முடியவில்லை. இதன் பிறகு ஹமாஸ் அமைப்பினர் பணம் இல்லாமல் தள்ளாடி வருவதாகவும் காசா மக்களே ஹமாஸ் அமைப்பினரை நம்பவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. மறுபக்கம் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் தொடங்கிய நிலையில் இஸ்ரேல் முழுமையும் அந்த பக்கம் திரும்பியது. இதனால் சில நாட்கள் காசா மக்கள் நிம்மதியாக இருந்தனர். பல்வேறு உலக நாடுகள் வலியுறுத்தியும் காசாவின் மீதான தாக்குதலை இஸ்ரேல் கைவிட மறுக்கிறது. இந்நிலையில் காசா போர் இன்னும் ஒரு வாரத்திற்குள் நிறுத்தப்படலாம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்ப், சம்பந்தப்பட்ட சிலருடன் நான் இப்போதுதான் பேசினேன். இது ஒரு பயங்கரமான சூழ்நிலையாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வாரத்திற்குள் நாங்கள் ஒரு போர் நிறுத்தத்தை பெற போகிறோம் என்று நாங்கள் நினைக்கிறோம். மேலும் அந்த பகுதிக்கு நாங்கள் நிறைய பணத்தையும் நிறைய உணவையும் வழங்கியிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். மக்கள் இறந்து கொண்டிருப்பதால் நாங்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம் என்றும் தெரிவித்தார். ஆனால் இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக யாரிடம் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது என்பதை ட்ரம்ப் சொல்லவில்லை. ட்ரம்பின் இந்த கருத்து தொடர்பாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. முன்னதாக இஸ்ரேல் ஈரான் நெருக்கடிக்கு மத்தியில் G7 மாநாட்டில் காசா போர் நிறுத்தத்திற்கு ஈரான் உச்ச தலைவர் மெலோனி அழுத்தம் கொடுத்திருந்தார். இந்த வார தொடக்கத்தில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் ட்ரம்ப் ஒரு போர் நிறுத்தத்தை விடாமுயற்சியுடன் பின்பற்றி வருவதாக கூறினார். காசாவில் ட்ரம்ப் மிகவும் உறுதியானவர், போர் நிறுத்தத்தின் முக்கியத்துவத்தை அறிந்தவர் என்று நான் உணர்ந்தேன். மேலும் இந்த விஷயத்தில் அவரது அர்ப்பணிப்பு அவசியம் என்று நான் நினைக்கிறேன். அவரது குழு தொடர்ந்து விவாதங்களில் ஈடுபட்டுள்ளது என்பது எனக்கு தெரியும் என்றும் கூறியிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.